அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிரனானது காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு மூணாம் மதமான மிதுன ராசியில ஜூலை மாதம் 26ஆம் தேதிக்கு, தமிழுக்கு சொல்ல போனோம்னா ஆடி 10ஆம் தேதிக்கு மேல பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியின் காலமானது தோராயமாக 28 நாட்கள். இந்த 28 நாட்கள் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த ராசிகளுக்காக எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, அதே மாதிரி சுக்கிரனானவர் மிதுனத்துல சஞ்சரிக்கும் போதுல தொழில்துறை, கலை சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பேச்சு தகவல் தொடர்பு நிலையங்கள், IT sector சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா புதனோட வீட்டுல சுக்கிரன் பயணிக்கும் போதுல மூளைக்கு வேலை கொடுக்கும் தன்மையில சுக்கிரன் வரும்போதுல, அதாவது கணக்குல அழகு என்ன பண்ண போகுது, அழகுக்கும் கணக்குக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள், அதாவது முரண்பாடான விஷயத்துல சுக்கிரன் போகும்போதுல எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு, ஆதாயமான பலன்களை கொடுக்க போறாரா இல்ல பாதகமான பலன்களை கொடுக்க போறாரா. இன்னும் சொல்ல போனா சுக்கிரனானவர் புதனோட வீட்டுல இருக்கும் போதுல சௌக்கியத்தை கொடுக்கறது மாதிரி தன்மையை கொடுக்குமா இல்ல செலவுகளை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி திடீர் நிகழ்வுகள், திடீர் இன்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்ப திடீர்னு உங்க ஊர்ல ஸ்கீம் போடுறது, ஏதாவது வளர்ச்சி திட்டத்துக்கு ஏதாவது பண்றது, இந்த மாதிரி கவர்மெண்டே ஏதாவது செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் பத்தி நிறைய நடக்கும். சோ இந்த அமைப்புகள்ல 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரி அமைப்புகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். கன்னி ராசி என்பர்களே, ராசிக்கு 10ஆம் இடத்தில் குருவும் சுக்கிரன் இணைகிறாங்க. இந்த அமைப்பானது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல புதிய தொழிலை தொடங்கும் நோக்கத்தை உருவாக்கும். புதுசா தொழில் தொடங்கினா எப்படி இருக்கும், புதுசா நம்ம இந்த செஞ்சா எப்படி இருக்கும், புதிய நண்பர்களின் அறிமுகம், தொழில்ல இந்த மாதிரி நீங்க செய்யலாமே, இப்படி எல்லாம் செய்யலாமேன்னு புதிய புதிய அறிமுகங்கள், புதிய புதிய நட்புகளால புதிய புதிய தொழிலை தொடங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. சோ இந்த யோகமானது பெரும் தொழிலதிபர்களுக்கு பணத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு யோகமா இருக்கும். காரணம் என்ன, ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து ராசியை பார்க்கறதுனால வக்ரமும் ஆயிட்டாரு. சோ இந்த நேரத்துல எல்லாருக்குமே பிளஸ்ஸா கூட அமையும். சோ அதிகப்படியான கஷ்டத்துல இருந்து வெளியில வருவீங்க, எல்லாமே மாறும். லைஃப்ல நீங்க ஒரு திருப்பத்துக்கு உள்ளாக்க போறீங்க. அதாவது இத்தனை நாள் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி போராடி அப்படி இப்படின்னு இருந்திருக்கும், இப்ப அதுல இருந்தெல்லாம் வெளியில வருவீங்க. கோல்டு லோன் வாங்குவீங்க. சுக்கிரன் 11ஆம் இடத்துல போய் குருவோட சேர்றதுனால உங்க வீட்டுல இருக்கிற கோல்டை வச்சு லோன் வாங்குவீங்க. அந்த லோன் மூலியமா புதுசா எல்லாத்தையும் தொடங்குவீங்க, தொழிலை தொடங்குவீங்க. பழையபடி எல்லாத்தையும் எந்திரிச்சு நிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்குவீங்க. அந்த அளவுக்கு ஃபுல் சக்சசிவா எல்லாமே ஓடும். அதே மாதிரி வீடு மனை சார்ந்த அமைப்புகள் யோகமா இருக்கும். நிறைய பேர் புதுசா ரியல் எஸ்டேட் அதிபர்களாக கூட, கன்னிராசினர் நிறைய பேர் ரியல் எஸ்டேட் அதிபர்களாக மாறணும், ரியல் எஸ்டேட் பண்றதுனால கமிஷன் ஏஜென்ட், அதனால இதுல நமக்கு நல்ல லாபம் இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி கார் புரோக்கர்ஸ், அதாவது அந்த வேலையை பார்க்கணுங்கிறதுல இருந்து புரோக்கர், புதன்னாவே புரோக்கர் தான். அந்த புரோக்கர் இதுக்கு உண்டானதை நீங்க தெளிவா போக ஆரம்பிப்பீங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவில் பேசிக்கிட்டு கமிஷன் வாங்கிட்டு போயிடுவோம். கமிஷன் ஏஜென்ட் சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் துணிஞ்சு அடிப்பீங்க, யோசிக்கவே மாட்டீங்க. சர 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 சரன்னு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை பயன்படுத்துவீங்க. அது எதா இருந்தாலும் இருக்கும். தொழில புதுமையை உருவாக்க போறீங்க. இத்தனை நாள் தொழில நீங்க எப்படி இருந்தீங்கன்னு தெரியாது. ஆனா இந்த வாட்டி தொழில புதுமையை உருவாக்கி உங்களுக்கு சாதகமான தன்மையில மாத்திக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவீங்க. கொடுக்கல் வாங்கல் துறைக்கு இந்த சுக்கிர பயிற்சி அற்புதமான பயிற்சி. கொடுக்கல் வாங்கல் எந்த பாதிப்பும் இருக்காது. பணம் போறது வர்றது எல்லாமே தெளிவா இருக்கும். அதாவது பெர்ஃபெக்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீண்ட நாட்களா இழுவையில இருந்தவங்க கூட இந்த நேரத்தை பணத்தை தேடி கையில வந்து கொடுத்துருவாங்க. அது ஏதோ ஒரு ரீசனா இருக்கும். ஒரு உங்க வீட்டுல நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்குதுங்கிற காரணமா இருக்கலாம், இல்ல நீங்களே வீடு கட்ட போறேன் அப்படிங்கிற ஒரு பேச்சை வச்சு ஏதோ ஒரு காரணத்தை வச்சு ஏதோ ஒரு ரீசனை வச்சு நீங்க எல்லாமே சரி பண்ணிக்குவீங்க. பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் வெளியில கொஞ்சம் கொஞ்சமா வரப்போவீங்க. அதே மாதிரி ராசிக்கு 11ஆம் இடத்துல புதனும் சூரியனும் இப்போதைக்கு சஞ்சரிக்கிறாங்க. அதாவது இந்த சுக்கிர பெயர்ச்சி முடிகிற வரையுமே புதனும் சூரியனும் சஞ்சரிக்கிறாங்க. சோ இந்த நேரத்துல ஏற்கனவே வாழ்க்கையை இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில், வாழ்க்கை இழந்தவர்கள் கணவனா இருக்கும் பட்சத்தில் மனைவியை இழந்தவர்களோ, மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவனை இழந்தவர்களோ, இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு நல்லபடியா வேலை செய்யும். காரணம் என்ன, ராசிக்கு 11ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் சாட்டிஸ்ஃபைடா கொண்டு வரும். அதே மாதிரி இழந்த காதல் திரும்ப வரும். ராசிக்கு 5ஆம் அதிபதி ராசிக்கு 7ல வக்ரம் ஆகுறதுனால ஆல்ரெடி லவ் பிரேக்கப் ஆயிருக்கும். அந்த லவ் பிரேக்கப் ஆனது திரும்பவும் வர்ற மாதிரி சனி வக்ரம் பாயறனால உங்களுக்கு திரும்பவும் வந்துடும். எல்லாமே பாசிட்டிவ், அதாவது பாசிட்டிவ் வைப்ஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க மாற போறீங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய அறிமுகங்களும் அதிகார குணமும் வரும். அதிகார குணமும் எப்படி வரும்னா, அதாவது நீ இந்த இடத்துல பொறுப்பா இருந்து பாருன்னு முதலாளியோட நம்பிக்கையை பெற்றவர்களாக மாறுவீங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு முதலாளியோட நம்பிக்கையை பெற்றவர்களா மாறி நீங்க பெரிய லெவல்ல வருவீங்க. அதே மாதிரி ஆன்மீக துறையில இருக்கிறவங்களுக்கு தேவையற்ற வீண் மனச்சங்கடங்களும் அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். ஆன்மீகத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது பெரும் பதவிகளையோ பெரும் பொறுப்புகளையோ கொடுத்து செலவு கணக்கு எழுத சொல்லுவாங்க. உங்களுக்கு செலவு கணக்கு எழுதுறது பெரிய விஷயமே இல்லை. ஆனா அது நீங்க பொய் கணக்கு எழுதுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க எல்லாரும். பொய் கணக்கு எழுதுறான் இவன், இவனை நம்பி எப்படி நம்ம இது பண்றது அப்படிங்கிற கான்செப்ட்ல சொல்லிடுவாங்க. சோ இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொய் கணக்கு, அதாவது ஒரு ஆன்மீக ஸ்தலத்தை சொந்தமா போறவங்களா இருந்தா அந்த இடத்துல உங்களோட வேலைகளை கொஞ்சம் குறைச்சிக்கங்க, இன்னொருத்தரை உங்களுக்கு சப்போர்ட்டிவா வச்சுக்கங்க அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஏன்டா இருக்கோங்கிற மனநிலை இருந்திருக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஆனா இப்ப சனி வக்ரமானதுக்கு அப்புறம் பரவாயில்ல லைஃப் நல்லா இருக்கு அப்படின்னு லைட்டா நினைச்சிருப்பீங்க. இப்ப குரு சுக்கிரன் இணைவும் உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தரும். புதிய புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்க மனசுல உள்ள சோகத்தை எல்லாம் வெளியில எடுத்துட்டு வரும். வெளியில கொண்டு வந்து இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அதே மாதிரி புதிய புதிய முயற்சிகள், திடீர்னு வேலைக்கு போறவங்களா இருந்தா இந்த இடத்துல இருந்து இந்த வேலைக்கு நீங்க போகலாம் அப்படிங்கிற சஜஷன் கிடைச்சு அந்த வேலைக்கு போறதுனால உங்களுக்கு வெற்றி, இல்ல ஊரை விட்டு வெளியில போறதுனால வெற்றி, குழந்தைகளால வெற்றி. அதே மாதிரி இப்ப யூடியூப் இந்த மாதிரி விஷயங்கள்ல இப்ப எத்தனையோ பேர் கலைஞர்களா இருக்கலாம். அதை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு ஸ்டேஜ் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு நினைப்பீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இங்க ஒரு நல்ல ஸ்டேஜ் கிடைக்கும். உங்களோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த நேரத்துல நிச்சயம் கிடைக்கும். அதுலலாம் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு படிப்பில் ஃபர்ஸ்ட் ரேங்க். காரணம் என்ன, குரு சுக்கிரன் நினைவு. அதாவது ஃபர்ஸ்ட்ங்கிறதோட இவன் நல்லா படிக்கிற பையன், நீங்க ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறீங்களோ இல்லையோ, ஆனா உங்களை சுத்தி இருக்கிறவங்க இந்த பையன் நல்லா படிக்கிற பையன், இவனுக்கு திறமை இருக்கு அப்படின்னு 4 பேர் சொல்றதை நீங்க உங்க காதால கேட்பீங்கிற அமைப்பு இருக்கு. காரணம் என்ன, 4ஆம் அதிபதியோட சுக்கிரன் தாயாரோட உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும் நல்ல முறையில தேறி வரும். தந்தையாரோட உடல்நிலை தேறி வரும். காரணம் என்ன, ராசிக்கு 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் இணைகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல முறையில சுபத்துவம் தானே அது ஃபுல்லா. சுபத்துவங்கும் முதல்ல குரு சுக்கிரன் இணையும் போதுல அது வந்து தாயாருக்கு முழுமையான பிளஸ், தந்தைக்கு முழுமையான பிளஸ். ரெண்டு பேருமே உடல்நிலை தேறி வந்து உங்களுக்கு மருத்துவ செலவுகளை கம்ப்ளீட்டா குறைச்சிட்டாங்க. ராசிக்கு 12ல இருக்கிற செவ்வாய்க்கு எதுவரை எதுவும் பாதிப்பு வருமோ அப்படின்னா எதை பத்தியும் நினைக்க வேண்டாம். உங்களை எதிர்த்தவங்க இந்த நேரத்துல பஸ்பம். உங்களை எதிர்த்து நின்னாங்க பாத்தீங்களா, இத்தனை நாள் உங்களை வச்சு செஞ்சிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் க்ளோஸ். வழக்கு மன்றத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. உத்திர நட்சத்திரக்காரர்கள் கோர்ட்டு கேஸ்ன்னு போற மாதிரி இருக்கும், போலீஸ் ஸ்டேஷன் போற மாதிரி இருக்குன்னா ஏமாந்துருவீங்க. சோ அதுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நீங்க பாத்துக்குங்க, சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகுவோட செயல்பாடு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேலையில கஷ்டத்தை கொடுக்கும், ஒர்க் ப்ரெஷரை கொடுக்கும். அது வெளிநாட்டுல இருக்கிறவர்களா இருக்கும் பட்சத்தில் அது எதுவுமே பாதிப்பு இருக்காது, சரிங்களா? அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வயிறு கழிவு பகுதிகளில் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காரணம் என்ன, ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை கெடுக்குதோ இல்லையோ, உங்கள் உடலை கெடுக்கிறதுல தெளிவா இருக்கும். வயிற்று செரிமானம் இல்லை, உடல் அசைவு இல்லாததனால் செரிமானம் இல்லை, இல்ல கண்ட ஜங்க் ஃபுட்னு சொல்லப்படுற ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்தை சாப்பிட்றதுனால உடல் செரிமானம் இல்லை, உணவு செரிமானம் இல்லை அப்படிங்கிற பாதிப்பு இருக்கும். இதுக்கு காரணம் சனி. நீங்க சனிக்கிழமை விரதம் இருந்தீங்கன்னா அந்த பாதிப்பு கூட குறையலாம், சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா மத்த எல்லாமே பாசிட்டிவ். அதே மாதிரி உங்களுக்கு ராகு வந்து சாதகமா இல்லை. சோ உங்களுக்கு அந்த கழிவு பகுதி, அந்த வெளியேற்றம் இருக்கும்ல, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, யூரின் ட்ராக்கு, மலக்குடல், இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. இன்ஃபெக்ஷன் எதுவும் வராம பாத்துக்கோங்க அந்த ஏரியால. இப்ப ஒரு சிலருக்கு ரேஷஸ் வரும், அதனால கூட பாதிப்பு வரும், சரிங்களா? அந்த விஷயங்கள்லாம் நடக்காம பாத்துக்கணும், ஓகேவா? இது இல்லாம குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த நேரத்துல கைகூடும். காரணம் என்னன்னா, குரு பகவான் சுக்கிரனோட இணைகிறார். அந்த ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே பொதுவா நல்லா இருக்கும். உங்களுக்கு குழந்தை சார்ந்த அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா ராசிக்கு 9ஆம் அதிபதி புத்திரகாரகன் சொல்லப்படுற குருவோட சேரும் போதுல குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவாரு. அதுல எந்த குறை, சனி வக்ரமே ஆனாலும், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி வக்ரமே ஆனாலும் கன்னிராசியை பொறுத்தவரை 5 சுக்கிரனும் குருவும் சேரும் போதுல இந்த விஷயங்கள் பஞ்சமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுத்துரும். சோ இந்த விஷயத்துல உங்களுக்கு பிளஸ் தான்.
அதே மாதிரி ஊரை விட்டு நிறைய பேர் வெளியில போறதுக்கு உண்டான சூழ்நிலையா இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுற மாதிரி. ஸோ இந்த ஷிஃப்டிங் ஆகுற நேரத்துல வந்து கொஞ்சம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி, அது ஒரு சிலர் சண்டை போட்டு பிரிவாங்க, ஒரு சிலர் சந்தோஷமா பிரிவாங்க, அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரி. அந்த ஷிஃப்டிங் ஆகும் போதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களோட பொருளை எதையும் இழந்துட்டு போயிடக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து ஷிஃப்ட் ஆகுனீங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை. சரிங்களா? அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் முதல்ல பெண்களால எந்த பாதிப்பும் வராம பாத்துக்கணும். பெண்களால் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. நகையால் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. நீங்க போட்டிருக்க சட்டையால, அதாவது சட்டை நல்லா பல பலன்னு போட்டிருப்பீங்கல்ல, அந்த சட்டையை போட்டு போனீங்கன்னா அன்னைக்கு உங்களுக்கு பாதிக்கும். அதாவது சட்டை ஒண்ணு சட்டை பாதிக்கும், இல்ல சட்டையை போட்டிருக்க உங்களை பாதிக்கும். சோ இந்த நேரத்துல கொஞ்சம் ரிச்சா ஆடம்பரமா காமிச்சுக்கிறதோட கொஞ்சம் அந்த பந்தா பண்றதெல்லாம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. காரணம் என்னன்னா நட்சத்திராதிபதியோட கேது. சோ அங்க பந்தாவே கிடையாது. அப்படி இருக்கும்போதுல குரு சுக்கிரன் ரொம்ப பண்றாதான் நான் காமிக்கிறேன் அப்படின்ட்டு கார்ல போகணும்னா போகணும்னு அவசியம் இல்லை. ஒரு இடத்துக்கு கார்ல தான் போகணும்னா கார்ல போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம டூ வீலர்ல கூட போகலாம் அப்படின்னு கட்டாயத்துக்கு வாங்க. தேவையில்லாம நான் அப்படி பண்றேன் இப்படி பண்றேன் நான் பெரிய மைனரு அப்படி இப்படின்னு போனீங்கன்னா அது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒண்ணும் இல்ல, ஒரு சாதாரண விஷயத்தையே சொல்லுவோம். உங்களை நீங்க கஷ்டப்பட்டு பண்ணி கார் வாங்கிட்டு கார்ல வந்துட்டு இருப்பீங்க, பணத்தை முன்னுறாங்க உடனே. ஸோ இந்த நேரத்துல உங்களை வந்து உங்களோட உடம்புக்கு தேவையான உங்க உடல் சௌகரியத்துக்கு பண்ணிக்கிறதே அது ஆடம்பரம் அப்படி இப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ இல்லையோ, ஊரு பேச ஆரம்பிச்சு ஊரோட பேச்சு உங்க காதுல உழுகும். அதனால உங்களுக்கு ப்ரெஷர் ஆகும், அதனால உங்களுக்கு மன உளைச்சல் ஆகும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான். மற்றபடி இது ஏன் பர்டிகுலரா காருன்னு சொன்னேன்னா, நாலாம் பாவம் சம்பந்தப்பட்டியமா திடீர்னு வீடு கட்டியிருப்பீங்க, அவனுக்கு என்ன நல்லா சம்பாதிப்பாங்க, திடீர்னு கார் வாங்கியிருப்பீங்க, அவனுக்கு என்ன நல்லா சம்பாதிக்கிறாங்க, திடீர்னு வண்டி வாங்கியிருப்பாங்க, அதுக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணுவாங்க. மற்றபடி தாயாரோட உடல்நிலை, தந்தையின் உடல்நிலை, கல்வி, பள்ளி பயிலும் மாணவர்கள் கல்வியெல்லாம் அற்புதமா இருக்கும். நல்லா அதாவது என்ன சொல்ல போனா டீச்சர்ஸ் உங்க பக்கத்துல இருந்து சொல்லி கொடுப்பாங்க. அதை அடிக்கிறது அடிக்காது அடுத்த விஷயம், நான் அண்டர்லைன் பண்ணிடுறேன், அடிக்கிறது அடிக்காது அடுத்த விஷயம். பட் ஆனா நல்லா சொல்லி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு இந்த நேரத்துல படிப்பு தான் முக்கியங்கிற எண்ணங்கள் உருவாயிரும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் கரெக்டா இருக்கு. ஒரே ஒரு விஷயம், உங்களை எல்லாரும் நெகட்டிவா நினைப்பாங்க. அது நெகட்டிவா நீங்க பண்ணல, இவனுக்கும் கண் திருஷ்டி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த நேரத்துல நடக்கும். மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்காது. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.